Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி நமது ராசிக்கு அமையும் என்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இதுவரைக்கும் சந்தாதாரராக மாறாம இருந்தீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா எல்லாருமே உள்ள செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மிகச்சிறப்பான யோகமான அமைப்பாக இது கருதப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் 6ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 7ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நீங்கள் கடன் உதவி யார்ட்டையாவது எதிர்பார்த்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கடன் உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பணம் விஷயத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மேலும் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாகவும் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டுங்க. நல்லா பாராட்டுகள் குவியும். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு வாய்க்க பெறுவீங்க. ஸோ உங்க திறமைகளை வெளிப்படுத்தி காரியங்களை மிகச்சிறப்பாக செய்து அலுவலகம் முதற்கொண்டு இன்றைய தினம் எல்லா இடத்துலையுமே நீங்க பாராட்டுகளை பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு பாராட்டுகள் நிறைந்த நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு அண்டை வீட்டார் மற்றும் உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு என்ன சாதகமான பலன்கள் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக இன்றைக்கு ஏற்படுது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் வியாபாரத்துல உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தன லாபம் நிறைந்த நாள்கள். வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சஞ்சலங்கள், குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே மனத்தெளிவு உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களை மேற்கொள்வதற்கான இன்றைய தின சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. அது திடீர்னு இன்னைக்கு திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் அந்த பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். உடம்பு வந்து ஃபிட்டா வச்சுக்கணும்ட்டு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அது குறித்த முயற்சிகளை தாராளமாக இன்னைக்கு மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே.
அதிக கலோரி தரக்கூடிய உணவுகளை தவிர்த்து விடுங்கள். நிதி நிலைமை நிச்சயமாக இன்னைக்கு உங்களுக்கு மேம்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக வீட்டில் இன்னைக்கு நீங்க ரொம்ப கலகலப்பான நல்ல சூழ்நிலையை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. எனவே குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. எத்தனை வேலைகள் நிலுவையில் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கு காதல் வாழ்க்கையில மனக்குறந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்க காதலரோடு சேர்ந்து ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பா உங்களுக்கு அதுல சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை மனக்குறந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணது உங்களுக்கு இனிமை தரும். மேலும் சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதும் உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு இனிமையை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே, மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். ஸோ இன்றைய தினம் இரண்டையும் நீங்க வந்து சரிசமமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மற்றவங்களுக்கு உதவுறதுல கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே பாசிட்டிவான எனர்ஜியை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. மற்றவங்களுக்கு நீங்க என்ன ஹெல்ப் பண்ணணுங்க. எந்த அளவுக்கு நீங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பாசிட்டிவான ஒரு நல்ல எண்ணங்களும் பாசிட்டிவான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இன்னைக்கு நடக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மற்றவங்களுக்காக உதவி செய்யறதுக்காக எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்க. கண்டிப்பாக தேடி வரவங்களுக்கு உதவி செய்யுங்க. உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு நீங்க ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிற மாதிரி அவங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரியுமாச்சு, அவர்கள் செய்த உதவி மூலமாக உங்களுக்கும் நல்ல ஒரு புதுசாக நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவான மாதிரியும் ஆகும் நண்பர்களே. எனவே பாசிட்டிவான நல்ல ஒரு எண்ண ஓட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு அளவுக்கு என்னைக்குமே குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக உங்களது குரல் வலிமையை நீங்கள் வந்து இனிமையாக மாற்றிக்கொண்டு நீங்கள் பாடலை பாட முடியும் நண்பர்களே. உங்களுக்கு இன்றைய தினம் குரல் வளம் இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பாடல் பாடி நீங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் உங்கள் வாழ்க்கை துணையையும் நீங்கள் கண்டிப்பாக குதூகலப்படுத்த முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தேவையான கடன் உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் இப்பொழுது சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு ஆதாயம் அதன் மூலமாக உண்டுங்க. அதனால் வியாபாரிகளுக்கு பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஆனால் திடீர்னு சில பயணங்கள்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நமது மீனராசி நண்பர்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள்ல இன்னைக்கு எந்த விதமான இடைஞ்சல்களுமே இருக்காதுங்க. நீங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக அகற்றிக்கொண்டு நீங்க சிறப்பாக வேலை செய்வீங்க. உங்களது காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பம் முழுவதுமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழலும் உருவாகிறது. எனவே குடும்ப உறுப்பினருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஆனந்தமான சூழல் உங்க குடும்ப வாழ்க்கை மூலமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் சிறப்பான வகையில் அதிகமான சந்தோஷ சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நமது மீனராசி என்பர்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், உங்க சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் மூலமும் உங்களுக்கு என்ன அனுகூலம் வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. சாதகமான அருமையான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த கடன் உதவிகள் கை கிடைக்கிறதுனால நிதி நெருக்கடி தீர்ந்து மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல அனுகூலங்கள் உங்க சொந்த பந்தங்கள் கூட இருக்கவங்க கூட எல்லாரும் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு லாபங்கள், தன லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அதை தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும். வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு லாபகரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாகவும் நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக வாய்ப்புகளை கேட்ச் பண்ண வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் பெரும்பாலானவை நீங்கி மன தெளிவு, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பாராட்டுகளும் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் மிக மிக சிறப்பாக செய்து முடித்து நீங்கள் அதன் மூலமாகவும் பாராட்டுகளை பெற முடியும் நண்பர்களே. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பாராட்டுகள் உண்டு. இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சஞ்சலங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கும் நாள் இன்றைய தினம். பாராட்டுகள் குவியும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.